வடலூர் வள்ளலார் சர்வதேச ஆய்வு மையம். நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒவ்வொரு ஆண்டும் தைப்பூச திருநாளில தமிழக பக்தர் மட்டுமில்லாம பிற மாவட்டங்கள், வெளிமாநிலம், வெளிநாடு என்று சன்மார்க்க அன்பர்கள் லட்சக்கணக்கில் ஒன்று கூடும் இடமாக வடலூர் பெருவெளி உள்ளது. அதுல இந்த தைப்பூச காலத்துல சுமார் 15 லட்சம் பேர் இங்கே வந்து 4 நாட்கள் தங்கி இங்கே நிகழ்ச்சி நடத்துகிறார்கள். அப்பொழுது வாகனம் நிறுத்தும் இடம், மக்கள் கூடுகின்ற இடத்திற்காக அந்த இடம் பயன்படுத்தி கொண்டு வந்தார்கள். தைப்பூச இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த ஆட்சி வந்த பிறகு அந்த நிலத்தை எல்லாம் இன்றைக்கு வடலூர் பெருவெளியில் உள்ள சுமார் 70 ஏக்கர் பரப்பளவு கொண்ட நிலத்தை கையகப்படுத்தி வள்ளலார் சர்வதேச ஆய்வு மையம் கட்டுவதற்கு இந்த விடியா திமுக அரசு முயற்சி செய்து இந்த இப்பகுதி மக்கள் இணைந்து கடுமையாக எதிர்த்தாங்க. அறிவிச்சாளர் சட்டமன்ற உறுப்பினர் அருள்மொழி தேவன் சட்டமன்றத்தில் இதற்கு குரல் கொடுத்தார். ஆக இந்த நிலம் அந்த மக்களால் கொடுக்கப்பட்ட நிலம். இந்த நில தைப்பூச அன்று விசேஷ காலங்களில மக்கள் அங்கு வந்து தடையில்லாம குழுமி விசேஷம் மேற்கொள்வதற்கும் வண்டி வாகனம் நிறுத்துவதற்கும் பயன்படுத்திட்டு இருந்தாங்க. இதை அரசு எடுக்கக்கூடாது. அதற்கு பதிலாக புறம்போக்கு நிலத்தை எடுத்து நீங்கள் வள்ளலார் சர்வதேச ஆய்வு மையத்தை கட்டுன்னு சொன்னோம். அதையெல்லாம் கேட்காம இப்ப அடிக்கல் நாட்டியிருக்காங்க. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இப்பகுதி மக்களுடைய கோபத்துக்கு இந்த அரசு ஆளாயிருக்கின்றது. ஆகவே மக்கள் தானமாக கொடுக்கப்பட்ட அந்த நிலத்தை அதில் வந்து இந்த அரசாங்கம் மறுபரிசீலனை செய்து மக்கள் பயன்பாட்டுக்கு மீண்டும் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.